திருப்பூரில் கஞ்சா வைத்திருந்த இரண்டு பேர் கைது. நான்கு கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்த போலீசார். திருப்பூர் தெற்கு போலீசார் பழைய பேருந்து நிலையம் பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த போது சந்தேகம் அளிக்கும் வகையில் வந்த இரண்டு பேரை பிடித்து சோதனை செய்தபோது அவர்கள் வைத்திருந்த பையில் கஞ்சா இருந்தது தெரிய வந்தது. இதையடுத்து போலீசார் இருவரையும் தெற்கு காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை நடத்தியதில் ஒருவரது பெயர் நித்தின் மூட், மற்றொருவரது பெயர் முகமது அப்சல் என்பது தெரிய வந்தது. கேரள மாநிலத்தை சேர்ந்த இருவரும் ஓடிசா மாநிலத்தில் இருந்து கஞ்சாவை வாங்கிக் கொண்டு திருப்பூர் ரயில் நிலையத்திற்கு வந்து இறங்கியவர்கள் ஷூட் பழைய பேருந்து நிலையத்திலிருந்து விற்பனைக்காக கஞ்சாவை பொள்ளாச்சிக்கு எடுத்து செல்ல முயன்ற போது போலீசாரிடம் பிடிபட்டனர். இதை அடுத்து திருப்பூர் தெற்கு போலீசார் இருவரையும் கைது செய்து அவர்கள் வைத்திருந்த நான்கு கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்தனர்.